உன்னோடுதான் என் ஜீவன் ஒன்றாக்கினான் நம் தேவன். நீதானம்மா என் தாரம், மாறாதம்மா என்னாலும். இந்த நேசம் பாசம் நாளும் வாழ்க.
அம்மா, கிச்சன்ல என்ன மும்முரமா செஞ்சுட்டு இருக்கீங்க போல? ஆமாக்களே, அர்ஜுன் தம்பிக்கும் உனக்கும் தான் டீ போட்டுட்டு இருக்கேன். அர்ஜுனுக்கும் எனக்கும் டீ போடுறீங்களா? நான் டீ வேணும்னு கேட்கவே இல்லையே. நீ கேட்கல டீ, தம்பி கேட்டாரு. அர்ஜுன் கேட்டானா? ஆமா மக்களே, அவர் தான் கேட்டாரு. எத்தே தலைவலிக்க மாதிரி இருக்கு, கொஞ்சம் டீ போட்டு தரீங்களான்னு கேட்டாரு. அதான் அவருக்கு மட்டும் போடாம உனக்கும் சேர்த்து போட்டிருக்கேன். நல்லா இஞ்சியெல்லாம் தட்டி போட்டு டீ போட்டிருக்கேன் டீ. ஓ, அவன் கேட்டாங்கிறனால எனக்கும் சேர்த்து போட்டீங்க. ம், மருமகனுக்கு ரொம்ப தான் கவனிப்பு. அப்படி இல்லை மக்கா, தலைவலிக்குதுன்னு சொன்னார்ல, அதான் உனக்கும் சேர்த்து போடுவோமேன்னு போட்டுட்டு இருக்கேன். ம், நடக்கட்டும் நடக்கட்டும். மக்களே, டீ போட்டுட்டேன். சீனி மட்டும் கொஞ்சம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு தம்பி கொடுத்துட்டு நீயும் குடி. என்ன ஆச்சி வேற அப்பமே கூப்பிட்டாவே, எது கூப்பிட்டாவன்னு தெரியல, நான் போய் என்னன்னு பார்க்கேன். ஆ சரிம்மா. உனக்கு நான் டீ கொண்டு வந்து தரணுமா? நேற்று எனக்கு மீசை வரைஞ்சி எல்லாரும் சிரிக்கிற மாதிரி பண்ணல பாருடி மாவனே. உனக்கு சீனி கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணணும். சீனியும் உப்பும் கலந்தே குடி, இது ஒரு புது டேஸ்ட். ஆ, அம்மா என்னை கொண்டு வந்து கொடுக்க சொன்னாங்க. ஆனால் நான் என்னோட டீயை மட்டும் எடுத்துகிட்டு ரூமுக்கு போயிடுவேன். அம்மா வந்து பார்த்துட்டு நான் எடுத்துகிட்டு போகலன்னு கொண்டு வந்து கொடுப்பாவல்ல, அப்போ குடிப்பல்ல. இருக்குடா மவனே உனக்கு.
நம்ம தானே தலைவலிக்குதுன்னு கேட்டோம், இவன் என்ன டீயை கொண்டு வந்து உட்காந்துருக்கா? நமக்கு கொண்டு வந்திருக்காளா இல்லை அவளுக்கு கொண்டு வந்திருக்காளான்னு வேற தெரியலையே. ஆதிரா?
ம் சொல்லு அர்ஜுன்.
இல்லை, அத்தைக்கிட்ட தலைவலிக்குதுன்னு சொல்லியிருந்தேன். அத்தை நான் டீ போட்டு எடுத்துட்டு வரேன்னு சொல்லியிருந்தாங்க, இன்னும் காணோம். அத்தையை பாத்தியா?
ம் நான் பார்க்கலையே அர்ஜுன். ஒரு வேளை டீ போட்டுட்டு இருப்பாங்களா இருக்கும்.
அப்போ இதை நீ எங்கேருந்து எடுத்துட்டு வந்த?
கிச்சனுக்கு போனேன், ரெண்டு டீ இருந்துச்சு, ஒன்று எடுத்துகிட்டு வந்தேன்.
அப்போ அந்த இன்னொன்று எனக்காக தான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
எனக்கு தெரியலையே, கிச்சனில் யாருமே இல்லை, அதான் நான் எடுத்துகிட்டு வந்தேன்.
ஸோ அதையும் எடுத்துட்டு வந்திருக்கலாம்ல.
அர்ஜுன், அது யாருக்கு போட்டதுனே தெரியாமல் நான் எப்படி எடுத்துகிட்டு வர முடியும்?
அதுவும் சரிதான். அத்தை வேற அங்கே இல்லைன்னு சொல்ற, வேற எங்கேயும் போயிட்டாங்களோ? சரி, அந்த டீயை நான் போய் எடுத்துக்கிட்டுமா?
ம் உனக்கு வேணா எடுத்துக்கோ.
சரி, நானே போய் எடுத்துட்டு வரேன்.
தம்பி, அர்ஜுன் தம்பி, உள்ள வரலாமா?
அத்தை வாய்ஸ் மாதிரி இருக்கு. ஆ அத்தை உள்ள வாங்க அத்தை.
ஏண்டி கழுத, நீ இங்கே தான் இருக்கிறியோ? உன்கிட்ட நான் என்ன சொன்னேன்? மாப்பிள்ளைக்கு எடுத்துகிட்டு போய் கொடுத்துட்டு நீயும் குடின்னு சொன்னா நீ மட்டும் தூக்கிட்டு வந்திருக்க. ஐயோ, மறந்தே போயிட்டமா. நல்லா மறப்ப நீ.
அடி பாவி, உன்கிட்ட அத்தை எடுத்துட்டு போன்னு சொல்லி நீ தான் கொண்டு வராம வச்சிருந்தியா? அவ மேல கோவப்பட்டு என்ன ஆக போகுது? ஒரு வழியா டீ வந்துருச்சு, அதை குடிப்போம்.
மன்னிச்சிருங்க மாப்பிள்ள, அவட்ட சொன்னேன், அவள் மறந்துட்டு வந்திருக்கா. நானும் கொஞ்சம் அத்தை கூப்பிட்டாங்கன்னு போயிட்டேன். வந்து பார்த்தா டீ வந்தால கடந்துச்சாதான் எடுத்துட்டு வந்தேன்.
உங்க மக நீங்க சொன்னது கேட்டாதான் அதிசயம், கேட்கலன்னா என்ன அதிசயம்?
என்ன அர்ஜுன் சொன்ன?
ஆ உன்னை பத்தி இல்லம்மா, வேற பேசிட்டு இருக்கோம்.
தானே பார்த்தேன்.
பாத்தீங்களா அத்தை, உங்க பிள்ளைக்கு பாம்பு காது, நல்லா காது கேட்கும். அவளை பத்தி பேசினா மட்டும், மற்ற விஷயம் பேசினா கேட்கவே கேட்காது.
என்ன செய்ய மாப்பிள்ள, கொஞ்சம் அவ அப்படியே வளர்ந்துட்டா. நான் மூணு பிள்ளையில பெற்றேன், மூணும் ஒவ்வொரு குணம். நான் என்னதான் செய்ய சொல்லுங்க?
உங்க மேல ஒரு தப்பு இல்ல அத்தை, எல்லாம் அவ மேலதான்.
சரி, அதுக்காக என் மகக்கிட்ட கோவப்படாதீங்க, கொஞ்சம் அனுசரித்து போய்க்கிடுங்க என்ன.
அத்தை நான் ஃபுல்லாவே அனுசரிச்சு தான் போயிட்டு இருக்கேன். அவகிட்ட நான் கோபமே படுறதில்ல.
சரி சரி தம்பி, நானும் அவகிட்ட இந்த விளையாட்டு புத்தியெல்லாம் கொஞ்சம் விடு அப்படின்னு சொல்கிறேன் என்ன.
ம் சரிங்க அத்தை. அதெல்லாம் நான் சொன்னா கேட்க மாட்டான், நீங்க சொன்னாலாவது கேட்கறலான்னு பாக்குறேன்.
சரி, பேசினா இருந்தாலும் பேசிட்டே இருந்துருவோம். இந்தாங்க தம்பி டீ எடுத்துக்கிடுங்க.
ஆ கொண்டாங்க அத்தை.
தம்பி தலைவலிக்குதுன்னு சொன்னியல்ல, நல்லா டிகாசன் போட்டு நல்லா இஞ்சி தட்டி போட்டு சூப்பராக உங்களுக்கு டீ போட்டிருக்கேன், குடிச்சு பாருங்க.
சரிங்க அத்தை.
ஐயோ என்னாச்சு தம்பி, ரொம்ப சுட்டுட்டோ? அம்மா டீ சூப்பராக இருக்குமா, என்ன டேஸ்ட்டாக இருக்கு தெரியுமாம்மா? எப்பா வாயில ஒரு மடக்கு வச்சனும் அப்படியே ஒரே புத்துணர்ச்சியாக இருக்குமா. இன்னைக்கு டீ சூப்பரோ சூப்பர். அப்படியா மக்கா, ரொம்ப thanks.
என்ன டீ சூப்பரா இருக்குன்னு சர்டிஃபிகேட் கொடுத்துட்டு இருக்கா? டீல உப்பும் இருக்கு சர்க்கரையும் இருக்கு, ரெண்டையும் கலந்து எப்படி போட்டாங்க அத்தை? அவளுக்கு மட்டும் எப்படி டீ நல்லா இருக்கு? ஒருவேளை நம்ம நாக்குக்கு தான் எதுவும் பிரச்சனை வந்துருச்சா? நமக்கு தான் அப்படி தெரியுதோ?
தம்பி குடிங்க, ஒரு மடக்கோட நிறுத்திட்டியே, குடிங்க.
ஐயோ இவங்க வேற நிக்கிறாங்களே, இவங்க போனாலாவது அதை வச்சிடலாம். கஷ்டப்பட்டு போட்டு கொண்டு வந்திருக்காங்க, குடிக்கலன்னா சங்கடப்படுவாங்க. ஐயோ குடிச்சுதான் ஆகணும் போலயே.
பொறுமை பொறுமை தம்பி, இன்னும் வேணும்னாலும் கேளுங்க, கொண்டு வருவேன். எதுக்கு இப்படி வேக வேகமாக குடிக்கிறீங்க, பொறுமையாக குடிங்க.
ஆ ஆ சரிங்க அத்தை, போதும் அத்தை, போதும், இதுக்கு மேல வேண்டாம், இதுவே போதும்.
டீ எப்படி இருந்துச்சுன்னு சொல்லவே இல்லையே.
டீ தானே? டீ டீ சூப்பரா இருந்துச்சு அத்தை. என் வாழ்க்கையிலேயே இப்படி ஒரு டீயை நான் குடிச்சதே இல்லை அத்தை.
ஐயோ ரொம்ப புகழாதிய மாப்பிள்ள, ரொம்ப thanks. இந்தாங்க மாப்பிள்ள, இதில் கப்பை வச்சிருங்க. இந்த ஆதி நீயும் வையி, அம்மா எடுத்துட்டு போறேன். அம்மா நான் இப்போ கிச்சனுக்கு தான் வரேன், நானே கொண்டு வரேன் போ. அப்போ சரி நான் போகிறேன். சரிம்மா. அப்பா சூப்பராக ஒரு டீ குடிச்சாச்சு, ரொம்ப ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக இருக்கு.
ஆதிமா, இல்லை நான் உன்கிட்ட ஒரு விஷயம் கேட்பேன், நீ உண்மையை சொல்லணும்.
சொல்லுங்க அர்ஜுன். சொல்லலாமே, சொல்லுங்க.
உண்மையாவே அந்த டீ நல்லா இருந்துச்சா?
நல்லா இருந்து சாவா, சூப்பரோ சூப்பர் அப்படி இருந்துச்சு.
அப்புறம் ஏன் நமக்கு மட்டும் எப்படி இருந்துச்சு?
நீ யோசிக்கிறது எனக்கு புரியுது, அப்புறம் ஏன் நமக்கு மட்டும் அப்படி இருந்துச்சுன்னு தானே?
எப்படி இருந்துச்சு?
இனிப்பு டேஸ்ட்டும் உப்பு டேஸ்ட்டும் வந்துச்சுன்னு தானே யோசிக்கிற?
அது எப்படி உனக்கு தெரியும்?
ஏன்னா உன் டீல சால்ட்டை கலந்தது நான் தான்.
எது நீ சால்ட்டை கலந்தியா? எதுக்கு எப்படி பண்ண?
உன்னை பழி வாங்கதான். நேற்று மட்டும் எனக்கு மீச வரைஞ்சு விட்டல, அனுபவி. It's revenge time. அதுக்கு தான் ரிவெஞ்ச் எடுத்தேன்.
ஓஹோ அப்படியா? அப்ப இதுக்கு நான் ரிவெஞ்ச் எடுப்பேன், அது எப்படி இருக்குன்னு நீயும் பாரு.
நீ எடுத்துக்கோ.
முத்து, ஏட்டி முத்து, இலக்கியா உள்ளதான்ட்டு இருக்கேன், உள்ளவா. அடடடடா, யார் இது? முத்துவா? ஏண்டி பார்க்க இப்படி தெரியுது? அட இல்ல முத்து, நீ சுடிதார்லாம் போட்டு நான் பார்த்ததே இல்லையா, மொதல் தடவை பார்க்குறேன், புதுசா இருக்கு, அழகா இருக்குடி. ஏட்டி நான் சுடிதார் போட்டு நீ பார்க்கலன்னா பரவாயில்ல, நான் சுடிதார் போட்டு நானே பார்த்தது இல்லல்ல. ஏய் உனக்கானா நல்லா இருக்கு முத்து, எப்படி திடீர்னு இதெல்லாம்? இல்லை இலக்கியா, பொங்கல் அன்னைக்கு என் வீட்டுக்காரர் எனக்கு எந்த ஹெல்ப்பும் பண்ணவே இல்லையா, அதனால நான் என்ன சொல்லியிருந்தேன்னா லீவ் முடிகிற வரைக்கும் நான் எந்த வேலையும் செய்ய மாட்டேன், நீங்கள் தான் செய்யணும், என்னை வெளியெல்லாம் கூட்டிகிட்டு போகணும்னு சொல்லியிருந்தேன். சரின்னு சொன்னாவ. இன்னைக்கு காலையில் வெளியே போகலாம் கிளம்புன்னு சொன்னாவ. நான் எப்பயும் போல் தாவணி கொடுத்துட்டு வந்தேன். உனக்கு ஒரு கிஃப்ட் இருக்குது, அது வேண்டாம்லாம் சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லி கையில் கொடுத்தாவ. அது ஓப்பன் பண்ணி பார்த்தா அதில் சுடிதார் இருந்து. நான் கேட்டேன், எதுக்கு இதை வாங்கிட்டு வந்தியே, நான் இதெல்லாம் போட்டதே கிடையாதே அப்படின்னு கேட்டேன். அதுக்காவிய கல்யாணம் ஆயிடுச்சு அப்படிங்கிறக்காக சேலையே எந்நேரமும் உடுத்தணும்னு இல்லை, என்ன துணி வேணாலும் கேளு நான் வாங்கி தரேன், நீ மாடர்ன் ட்ரெஸ் கேட்டால் கூட நான் வாங்கி தருவேன், அதெல்லாம் பிள்ளைகள் இந்த காலத்தில் எல்லாரும் போட தான் செய்கிறாவ, அதிலெல்லாம் ஒன்றும் தப்பில்லை அப்படின்னாவ. நான் அதெல்லாம் போட்டதே இல்லையேன்னு சொன்னேன். பழகிக்க அப்படின்னு சொன்னாவ. போடவே மாட்டேன்னு சொன்னேன். போட்டு தான் ஆகணும், போட்டால் தான் வெளியே கூட்டிட்டு போவேன்னு சொன்னாவ. நானும் போய் போட்டு பார்த்தேன், நல்லா தான் இருக்கு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்து. பிறகு வெளியே வந்தோன்னா இப்போ எப்படி இருக்கு, இதுக்கு எதுக்கு இவ்வளோ தயக்கம், அதெல்லாம் தாராளமாக போடலாம், நல்லா தானே இருக்குது அப்படின்னு சொன்னாவ. அப்புறம் எனக்கும் பிடிச்சிட்டு. அப்புறம் இன்னைக்கு வெளியே போகணுமா, நாலஞ்சு சுடிதார் வாங்கி தந்திருக்காவ. நான் இன்னைக்கு காலேஜுக்கு இதை தான் போட்டுட்டு வரலான்னு இருக்கேன் டி. போடு, மாஸ் காட்ட போற அப்ப இனிமேல். இலக்கியா, நான் மட்டும் தனியாக போடுறதுக்கு ஒரு மாதிரி இருக்கும் டி, நீயும் இந்த மாதிரி வாங்கி போடா. உடனே வாங்கலைனாலும் பரவாயில்ல டி, அக்கா இங்கே தானே இருக்காவ. ஆதிரா அக்கா தான் சென்னைக்கு போய் புது புதுசாக இந்த மாதிரிலாம் ட்ரெஸ் போட ஆரம்பிச்சிட்டாவல்ல, அக்காட்ட ஒரு ரெண்டு மட்டும் வாங்கி வைட்டி. எனக்கும் ஆசையாக தான் டி இருக்கு. ஆனால் நம்ம ஊர் பிள்ளைகள பாரு, யாருமே இப்படிலாம் போட மாட்டாவ. நம்ம ஊரில் சின்ன பிள்ளைகளா இருந்தால் கவுனு பாவாடை சட்டைன்னு போட்டுட்டு திரிவாவ. வாலிப பிள்ளைகள் எல்லாம் தாவணி தான் உடுப்பாவ. ஏதாவது விசேஷம் வந்தால் சேலை உடுப்பாவ. சரி காலேஜ்லையாவது யாராவது போட்டுட்டு வரதை பார்த்து நமக்கும் சரி ஓகே போடலான்னு தோணுன்னு நினச்சேன். பெரிய பெரிய காலேஜ் பிள்ளைகள்லாம் இந்த மாதிரி தான் துணி அழகழகாக போட்டுட்டு போறாவ. நம்ம படிக்கிறதோ டப்பா காலேஜ், அதில் தாவணி யூனிஃபார்ம் அன்னைக்கு யூனிஃபார்ம் இப்படியே போய் பழகிட்டா அதான் ஒரு மாதிரி இருக்கு. யாராவது கொஞ்சம் பேர் போட்டால் கூட அப்படியே அவிய கூட நம்மளும் போட்டுட்டு இருந்தால் கூட்டத்தோட கூட்டமாக போயிடும். ஒத்தைக்கு என்னென்னு போடணும்னு ஒரு மாதிரி இருக்குடி. அதான் இப்போ துணைக்கு நான் வந்துட்டோம்ல. எனக்கெல்லாம் தெரியாதுப்பா, நீ என்ன பண்ணுவியோ ஏது பண்ணுவியோ, நீயும் இதே மாதிரி அக்கா கிட்ட வாங்கி நாளைக்கு என் கூட இதை தான் போட்டுட்டு வார, சரியா? அப்படியா சொல்ற? சரி, ஆதிராட்ட ஏதாவது ட்ரெஸ் கேட்கேன், அவ தருவா. முந்தியெல்லாம் நிறைய பேசவே மாட்டேன், அண்ணன் சொல்லி கொடுத்து இப்போ நல்லா பேசுறியே. ஏண்டி இவ்வளோ நாள் நான் என்ன ஊமையாவா இருந்தேன், உங்க அண்ணன் சொல்லி கொடுத்து தான் பேசுறேன்னு சொல்ற? அப்படி சொல்லலை லூசு, இவ்வளோ நாள் நீ பேசுனதுக்கும் இப்போ பேசுனதுக்கும் வித்தியாசம் தெரியுங்களா? நல்லா தெளிவாகவே பேசுறியே, தைரியமா பேசுற. ஆமா, என் புருஷன் என் கூட இருக்க வரைக்கும் எனக்கு என்னடி பயம், தைரியமாக தான் இருப்பேன். ஐயோ தாங்க முடியல தாயே.
கல்யாணம் பண்ணிட்டேன்னு சீன் போடாத. நானும் இப்போ எக்ஸாம்லாம் முடிஞ்சோன்னா கல்யாணம் பண்ணிக்குவேன். யார? ஏய் உனக்கு கொழுப்பு தானே, யாருன்னு கேட்குற? என் மாறன் மாமாவை தான். <laughs> சும்மா தாண்டி கேட்டேன், நீ அவரை தான் கல்யாணம் பண்ணிக்குவேன்னு எனக்கும் தெரியும். நான் ஒரு லூசு, உன் நிற்க வச்சே பேசிகிட்டு இருக்கேன் பாரு. உட்காரு. அப்பாடி இப்போ வந்து சொன்னியே. ஏண்டி உன் ஃப்ரெண்டு வீட்டுக்கு வந்தா நான் உட்காருன்னு சொன்னாதான் உட்காருவியா? இது உன் வீடு மாதிரி, எப்போ வேணா வரலாம் எப்போ வேணா போகலாம், சரியா? நான் சொல்லி தான் உட்காரணும்னு இல்லைல்ல. இல்லடி வந்தோடனே நம்ம ரெண்டு பேரும் பேசிட்டே இருந்தோமா, அப்படியே நின்றுட்டேன். உட்காரு நீயும் சொல்லுவியான்னு பார்த்தேன், இப்போதான் உனக்கு அது நினைவே வந்திருக்கு. பேசினதுல அதெல்லாம் மறந்துட்டேன். உட்காரு உட்காரு, நீயும் உட்காருடி. இருடி உனக்கு தண்ணி எடுத்துட்டு வரேன். ஆ, தண்ணி வேண்டாம், ஒரு ஆரஞ்சு ஜூஸ் கொண்டு வரியா? <laughs> ஏண்டி இவ்வளோ நேரம் நான் தானே பேசினேன், எனக்கே டயர்ட் ஆகல, கதை கேட்ட உனக்கு டயர்ட் ஆயிருச்சா? ஆமாண்டி, வெயில் அங்கேருந்து தங்கு புங்குன்னு உங்கள் வீட்டுக்கு நடந்து வந்தல்ல. சரி இரு போட்டு கொண்டு வரேன். ம் சரிடி. அப்பா எப்படியோ இவ வீட்டுக்கு வந்ததுக்கு ஒரு ஆரஞ்சு ஜூஸ் கிடைக்க போகுது. இந்தாடி ஆரஞ்சு ஜூஸு. அப்பாடி ஒரு வழியாக வந்துட்டா. Thank you thank you. கூடு கூடு. என்ன கொடுக்க மாதிரி வந்தா கொடுக்க மாட்டேக்கா. அண்ணா வாங்க வாங்க. அண்ணனா? யார் அந்த அண்ணே? அட நம்ம மாம்சு. மாம்ஸ் என்ன இந்த பக்கம்?
ஓய், நீயும் இங்கே தான் இருக்கியா?
ஆமா மாம்ஸ், இப்பதான் வந்தேன்.
நான் என் நண்பனை பார்க்க வந்தேன். முத்து, ரகுவை கொஞ்சம் கூப்பிடுமா?
அண்ணே அவைய வெளியே போயிருக்காவளே.
ஆண்டடா, வெளியே போயிட்டானோ? நான் வீட்டில் தான் இருப்பான்னு நினச்சி வந்தேன். சரிம்மா, நான் பிறகு வாரேன்.
பரவாயில்ல இருங்கண்ணே, இப்போ வந்துருவாவ. அண்ணே ஒரு நிமிஷம் இதில் உட்காருங்க, உள்ள ஃபோன் அடிக்கி அவையே தான் கூப்பிடுறாவன்னு நினைக்கிறேன். நான் பேசிட்டு வரேன், உட்காருங்க வரேன்.
ஆ சரிம்மா, போயிட்டு பொறுமையாவே வாமா.
ஐயோ இந்த பைத்தியக்காரி ஜூஸோட போறா, அடியே கொடுத்துட்டு போடி. ம் ம் இவளுக்கு நல்ல நாளே காது கேட்காது.
ஓய், இன்னைக்கு ஏதோ கல்யாண ஃபங்க்ஷன் இருக்கு, ஒரு கல்யாண வீட்டுக்கு போகணும்னு.
ஆமா கல்யாண வீட்டுக்கு போய் நல்லா சாப்பிட்டுட்டு தான் வரேன்.
நீ சாப்பிட்டுட்ட, நான் சாப்பிடலையே.
உங்களை யார் சாப்பிட வேணாம்னு சொன்னா சாப்பிட வேண்டியதானே?
சாப்பிட வேண்டிதான். கல்யாணம் முடிஞ்ச வீட்டுக்கு வந்தா ஒரு ஃபோன் போட மாட்டியோ?
மாமா நான் வீட்டுக்கு கூட போகல, வந்த வழியிலே அப்படியே நான் முத்துவை பார்த்துட்டு வரேன், நீங்கள் போங்கன்னு அவியெல்லாம் அமுச்சிட்டு வந்தேன்.
ஆஹா, மாமனை விட முத்து அப்படி முக்கியமோ?
ஆமாம் ஃப்ரெண்ட் இல்லாப்பா.
சரிப்பா, உங்க ஃப்ரெண்டையே வச்சுக்கிடுங்கப்பா.
இல்லை மாமா, காலையிலேயே ரெண்டு தடவை கூப்பிட்டுருந்தாளா, அதான் சரி என்னன்னு கேட்டுட்டு அப்படியே கொஞ்ச நேரம் இருந்துட்டு போவோன்னு வந்தேன். உங்களுக்காக தான் வந்தேன். வீட்டுக்கெல்லாம் போனேன்னு வைங்களா, உங்ககிட்ட பேச முடியாமல் போயிரும்ல, எல்லாரும் இருப்பாவில்ல. இங்கன்னா இவ மட்டும்தான் இருப்பா. கொஞ்ச நேரம் விட்ட பேசிட்டு பிறகு உங்ககிட்டயும் ஃபோன் பேசிட்டு வீட்டுக்கு போகலாம்ல, அதான் வந்தேன்.
உடனே சமாளிச்சிருவா.
ஐயோ உண்மையை தான் சொல்கிறேன்.
எதுக்கு உன் உதடு இவ்வளோ வறண்டு இருக்கு?
ஏன் உதடா? தெரியலையே, நல்லா தான் தண்ணி குடித்தேன், இருங்க பார்க்குறேன். எங்க மாமா வறண்டு போயிருக்கு, நல்லா தான் இருக்கு, கண்ணும் தெரியாது போல. ஆ.
உங்களுக்கு என்ன லூஸாக பிடிச்சிருக்கு மாமா? இது ஒன்றும் நம்ம வீடு கிடையாது, முத்து வீடு. அவ பார்த்தான்னா என்ன நினைக்க மாட்டா? மெண்டல்.
அவ வரமாட்டா.
வரமாட்டாளா? புரியலையே.
அவ ரகு கூட ஃபோன் பேசிக்கிட்டு இருக்கா, கொஞ்ச நேரம் கழிச்சு தான் வருவா.
அவ ரகு அண்ணன் கூட தான் ஃபோன் பேசுறான்னு உங்களுக்கு எப்படி தெரியும்?
கால் பண்ண சொன்னதே நான் தானே.
புரியலையே.
புரியுற மாதிரி சொல்லவா?
ம் சொல்லுங்க.
நான் இந்த வழியா போய்கிட்டு இருந்தேன். நீ முத்து வீட்டுக்குள்ள போனதை நான் பார்த்தேன். சரின்னு ரகுக்கு ஃபோன் போட்டு கேட்டேன். அவன் நான் வெளியே இருக்கேன், ஒரு அஞ்சு நிமிஷத்துல வந்துருவேன்னு சொன்னான். நீ கொஞ்சம் பொறுமையாவே வா, ஆனா எனக்கு ஒரு உதவி மட்டும் செய்யுன்னு சொன்னேன். என்னன்னு கேட்டான். ஒரு ரெண்டு நிமிஷம் கழிச்சு கரெக்டா முத்துக்கு ஃபோன் பண்ணு, இங்கே இலக்கியாவும் இருக்கா, நான் கொஞ்சம் அவர்கிட்ட பேசிக்கிட்டுறேன், முத்துக்கு ஃபோன் பண்ணி கொஞ்சம் தனியாக வர சொல்லு, அப்படியே அவர்கிட்ட பேசி கொடுத்துட்டே இரு ஒரு அஞ்சு நிமிஷம்னு சொன்னேன்.
ஐயோ லூசு மாமா, அவ என்னை என்ன நினைக்க மாட்டா இப்படி சொன்னா?
அவனா பேசுகிற மாதிரி தான் பேச சொன்னேன். இலக்கியா இருக்கா, அவங்க ரெண்டு பேரும் தனியாக பேசணும், அதனால நீ போன்னு சொல்லவே சொல்லலையே.
அப்பாடா, அப்ப சரி சரி என்ன பேசணும்? அவ வரதுக்குள்ள டக்கு புக்குன்னு சொல்லுங்க.
ஏதோ சொல்கிறேன்.
வேண்டாமா? முடி கொண்ட உன் மார்பில் முகம் சாய்க்க வேண்டாமா? முடி போட்டு நம் சொந்தம் முடிவாக வேண்டாமா? தடை ஏதும் இல்லாமல் தனித்தாழ வேண்டாமா?